அங்கே அதையும் காணும் இருக்குதா?
பாருங்க, நமது நண்பர்கள் நமது குளத்துல மீன் பிடிக்க வந்திருக்கிறாங்க.
பிக்கி போட்டிருக்கு. நல்லா
நம்ம நண்பர் அருமையாக ஒரு மீன் எடுத்துட்டாரு வலையில்.
சிலேபி
நார்மல் சைஸ் ஜிலேபி மீன்.
அங்கே ஒன்று அங்கே அதையும் கட்டு.
அடுத்த மீன், இரண்டாவது மீன். எப்படி துல்லியமாக எடுக்கிறாருன்னு பாருங்க.
இங்கே
ஓடிடுது பாருங்க. அடுத்த மீன் நல்லா குழி. ஆ அது மாப்பிள்ளை இன்னும் ஒரு மீனவே எடுத்துட்டு இருக்கிறாரு.
இது ஆயிரத்தி கட்டாத மீனை வச்சுட்டு திரும்பிடுதா? இது இந்த ஆயிரத்தி கட்டாய தெரியும்.
மீனை பிடிக்கணும்.
பாருங்க மக்களே, ஜிலேபி மீன். அடுத்த மீன் விழுந்துருக்கு.
பிடிச்சிட்டியா?
அடுத்த நாலாவது மீன் விழுந்துருக்கு.
மழை ஒன்று.
செல்லு விழுகாம இருந்தால் சந்தோஷம்.
தண்ணியில் ஓட்டுறது.
Hi guys. ம்
முள்ளு ம்.
அக்குது.
நம்ம தம்பி இன்னும் ஒரு மீன் எடுத்துட்டு இருக்கிறான்.
இங்க வந்து வா, சுத்தி கிடக்குது.
அங்கே ஒரு எடுத்துக்கோ.
இங்கே சீப்பு, சீப்பில் சிலேபி.
நமது ஆதிரா வந்ததும் கூட மீனை பிடிச்சிட்டாரு. நல்லா கணம், நல்லா கணம்.
அவ்வளோதானே வலை.
அவ்வளோதான். பிடிச்சி
இப்போ நம்ம நண்பர்கள் அடுத்த வலையை பார்க்க வந்திருக்காங்க. இங்கே பாருங்க, அடுத்த வலையில் நல்லா ஜோடியான ஜிலேபி நாலரை வெள்ளாயத்தில் விழுந்துருக்கு.
ஜோடி நாலரை
ம் நல்ல கணம், நல்ல கணம். பாருங்க மக்களே, ஜிலேபி மீன் நல்லா நாட்டு ஜிலேபி மீன். நல்லா இங்கே பாருங்கள், சைஸ் பாருங்கள், நல்லா சைஸு. இல்லை ஜோடியாக லவ் பேர்ட்ஸ் ஆட்ட தெரியுது. பாருங்க மக்களே, நல்ல கணம். நமது மாப்பிள்ளை லவ் மாப்பிள்ளை எடுக்கிறாரு மீன். நல்லா கையகலம் இருக்குது ஜிலேபி.
இல்லை, இது வேறு வலையை சுற்றி கிடக்கு.